இது பார்த்து அப்படியே பேச ஆரம்பிச்சிருங்க சார். Action.
வணக்கம். இன்று Yellow Lotus இணையதளம் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, தற்போது நடைபெறுகின்ற அரசியல் சூழல் சம்பந்தமாக ஒரு சில கருத்துக்களை பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த சுதந்திர தினத்தன்று பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பதினைந்தில் நாங்களெல்லாம் போற்றி மதிக்கத்தக்க இந்த பாரத தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக தான் கொண்ட கொள்கைக்காக தன் வாழ்நாளையெல்லாம் அர்ப்பணம் செய்து இந்த தேசத்துக்காக உழைத்த உத்தமர் எங்களையெல்லாம் அரவணைத்து பல நல்வழியும் போதனையும் செய்து எங்களுக்கெல்லாம் துணை நின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து நாகாலாந்தினுடைய ஆளுநராக பணியாற்றி வருகின்ற பொழுது மிக இந்த தேசத்திற்கு மிக துயரத்தை தரத்தக்க வகையில் அன்புக்குரிய அண்ணன் இலா கணேசன் அவர்கள் மறைவு எங்களை ஆளா துயரத்தில் ஆழ்த்திருக்கிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கான துயரத்தை தொடர்ந்து நாங்கள் சந்தித்து வந்த நிலையில் அன்னாருக்கு புகழாஞ்சி செலுத்தத்தக்க வகையில் நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய ஆட்சி மன்ற குழு கூடி எங்களது இருபத்தைந்து ஆண்டு கால நண்பரும் சிறந்த தேசபக்தரும் தன்னலமற்ற நாட்டு மக்களுக்கு உழைக்க வேண்டுமென்ற தியாகச் செம்மலாக திகழ்ந்து பல்வேறு பொறுப்புகளை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை இக்கட்டான சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் எடுத்து சென்று பல்வேறு போராட்ட களங்கள் மூலியமாகவும் தட்டி எழுப்பி பாரதிய ஜனதா கட்சியை கட்டியமைத்த பெரும் பங்கு கொண்ட தற்போது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை பாரத தேசத்துடைய துணைத் தலைவராக, துணை ஜனாதிபதியாக மத்திய கமிட்டி முடிவு செய்து தேர்தல் களத்தில் நிறுத்தியிருக்கிறார்கள். அது எங்களுக்கு அண்ணன் இலா கணேசன் மறைவுக்கு துன்பப்பட்டும் துயரப்பட்டும் இருந்த எங்களுக்கெல்லாம் மனப்புண்ணிற்கு மருந்திட்டதைப் போல இருந்தது. அருமைக்குரிய அண்ணன் சிபிஆர் அவர்களை கடந்த ஒன்றாம் தேதி அவனாசியில் உள்ள கருணாம்பி கோயிலிலே சென்று சந்தித்த போது என்னுடைய மகன் சத்திய சுபாஷனுடைய இல்ல காதணி விழா அழைப்புதல் கொடுத்து மகிழ்ந்தேன். அப்பொழுது அவர் கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்னபோது நாங்கள் அவரிடம் அளா ஒரு மணி நேரத்துக்கு மேல் அளவில் வந்தோம். அப்படி எங்களோடு இரண்டரை கலந்து எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த ஆடம்பரம் இல்லாமல் அடித்தட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவரை பாரதிய ஜனதா கட்சி இன்று நம் நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக வேட்பாளராக களம் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த வேட்பாளர் தேர்வு என்பது பாரத தாயினுடைய உண்மையான விசுவாசிகளுக்கும் உண்மையான தேசபக்தர்களுக்கும் காணிக்கையாக்கப்படுகிறது. அருமைக்குரிய சிபிஆர் அவர்கள் தொடர்ந்து மகாராஷ்டிரா ஆளுநர், ஜார்க்கண்ட் ஆளுநர், தெலுங்கானா ஆளுநர், பாண்டிச்சேரி ஆளுநர் மற்றும் பல்வேறு பணிகளை மிகச் சிறப்பாக செய்தவர். ஜாதி மதம் கடந்து அரசியல் கடந்து அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற பாங்கு அவருக்கு இருக்குது என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதனை தேசம் மகிழ்விக்கத்தக்க வகையில் இந்த துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி. அவர் வெற்றி பெறுவது உறுதி என்ற நிலைமையில் மீண்டும் அவர் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக துணை ஜனாதிபதியாக நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருவார் என்பதை உறுதிப்படுத்தி அவருக்கு எங்கள் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே வேளையில் தமிழ்நாட்டில் தமிழால் வளர்ந்தவர்கள், தமிழர்களால் வளர்ந்தவர்கள், இந்த தமிழுக்கு உரிமை கொண்டாடக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கின்ற நாற்பது எம்பிக்களும் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாண்டிச்சேரி உள்பட கட்சி பேதமின்றி ஜாதி பேதமின்றி அவருக்கு வாக்களித்து, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி முத்துவேலுடைய மகன் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அந்த நாற்பது சட்டம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒட்டுமொத்தமாக அவர் அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களுக்கு இந்த தமிழ்வேல் தமிழ்நாட்டு மக்களுக்கு மேல் உள்ள பற்றை நிரூபிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் இருக்கின்ற பாண்டிச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏகமனதாக சிபிஆர் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே வேளையில் தற்போது பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக போட்டி வேட்பாளராக காங்கிரஸ் தலைமையில் இருக்கின்ற இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து திருச்சி சிவா என்கிற சகோதரரை தேர்தல் களத்திலே நிறுத்தி போட்டியை உருவாக்க திட்டமிட்டிருக்கின்ற செய்தி எங்களை வருத்தமடைய செய்கிறது. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் சமூகத்தை, தமிழ் குடிகளை, தாய்மொழியாம் தமிழை ஏற்றுக்கொண்டவர்களை ஜாதி ரீதியாக, இன ரீதியாக பிரித்து அரசியல் செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கிறது. உள்ளாட்சி தேர்தலில் இருந்து நகர்மன்ற தேர்தல் வரை, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் வரை ஜாதி பார்த்து அரசியல் நடத்தி தமிழகத்தை குப்பை தொட்டியாக்கி வைக்கிறது. இன்று அதனுடைய தொடர்ச்சியாக இந்திய திருநாட்டினுடைய, இந்த பாரத தேசத்தினுடைய துணை ஜனாதிபதிக்கு திருச்சி சிவா அவர்களை நிறுத்தி இங்கே தமிழகத்திலே தாய்மொழியாம் தமிழை தாய்ப்பால் உண்டவர்களை இரண்டாக பிளக்கின்ற சதி நடக்கிறதோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. காரணம், திருச்சி சிவா அவர்களுக்கு ஒரு ஜாதி முத்திரை குத்துவார்கள். அதே போல அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு ஜாதி முத்து குத்துவார்கள். அடித்தட்டிலிருந்து, கிராமத்திலிருந்து பாரத வரை இன்று இவர்கள் விஷ விதையை தூவ தயாராகிவிட்டார்கள் என்பதை எங்களுக்கு ஒரு மாபெரும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியாக இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரும் ஒட்டுமொத்தமாக அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நீங்கள் வாழ்த்து கொடுத்து வெற்றி பெற செய்ய வேண்டும். மேலும் உண்டு கொளுத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போன்றவர்கள், அவர்கள் இருக்கின்ற அந்த பெரும்பான்மை பலத்தை வைத்து, அவர்கள் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவை வைத்து தமிழ்தாயின் தவப்புதல்வனாம் அருமைக்குரிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஏகமனதாக போட்டி என்று தேர்வெடுத்தால் தமிழ்நாட்டிற்கு பெருமை, பாரத தேசத்துக்கு பெருமை, உங்களுக்கு பெருமை ஏற்படும் என்பதை பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நந்தியாலிலே போட்டியிட்ட நரசிம்மராவ் அவர்களுக்கு அவருடைய பரம விரோதியாக இருந்த என் டி ராமாராவ் உள்பட, சந்திரபாபு நாயுடு உள்பட அன்ன போஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஏகமனதாக போட்டி என்று தேர்ந்தெடுத்தார்கள். அந்த உணர்வு உங்களுக்கு கொஞ்சமாக இருக்குமேயானால் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை, இந்த தன்னின் மைந்தனை இந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக உருவாக்க வேண்டும். அண்ணன் வைகோ அவர்கள் சொல்லியது போல, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் வைகோ அவர்கள் சொல்லியது போல, இன்று துணை ஜனாதிபதியாக வருகின்ற அருமை சகோதரர் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் இந்த நாட்டினுடைய முதல் குடிமகனாக ஜனாதிபதியாக எதிர்காலத்தில் வருகின்ற வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீர்கள். காரணம், மூப்பனார் அவர்கள் பிரதமராக வருவதை தடுத்தது உங்கள் தந்தையார்.
அப்துல் கலாம் அவர்களை இரண்டாவது முறை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்த போது தடுத்தது உங்கள் தந்தையார். அந்த பாவத்தை தொடர்ந்து நீங்களும் செய்துவிட வேண்டாம் என பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கேட்டுக்கொள்ளுது. அப்படி தவறான முடிவெடுத்தால் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என எச்சரிக்கப்படுகிறது என்பதை லோட்டஸ் தொலைக்காட்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தேவர் நாமம். ஜெயஹிந்த்.